வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உங்கள் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனையை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஓஷோவின் சிந்தனை தான் அன்பு நேயர்களே. ஒரு காலியான பாதை என்கின்ற தலைப்பில் அமைந்திருக்கிறது அந்த அற்புதமான சிந்தனை. வாருங்கள், என்னதான் இருக்கிறது அந்த தலைப்பிற்குள் என்று பார்க்கலாமா? உண்மையின் பாதையில் தனிமையில் பயணிப்பதற்கு முதல் கட்டமாக நீங்கள் இந்த உலக ஆசைகளை விட வேண்டும். இந்த உலக ஆசைகள் உங்களுக்கு திகட்டிய நிலையை அடைந்திட வேண்டும். உலக ஆசைகள் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பாருங்கள். எந்த ஆசையும் வீண்தான். அதை நிறைவேற்றிக் கொள்வதால் எந்த லாபமும் இல்லை என்பதை நீங்கள் ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் வாழ்க்கையின் முடிவை பொறுத்தவரையில் நீங்கள் என்றுமே தோற்றவர்கள்தான் என்பதை முதலில் நீங்கள் உணர வேண்டும். உங்களிடம் நிறைய பணம் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையிலேயே எப்பொழுதும் ஏழைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, உள்ளபடியே நீங்கள் பிச்சைக்காரர்தான் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தை பொறுத்தவரையில் எங்கும் ஒரே இருள்மயமாகத்தான் இருக்கிறது. வெளிச்சம் என்பது அதில் தற்காலிகமாக ஏற்படும் ஒரு ஏற்பாடாகும். வெளிச்சம் மறைந்தவுடன் மீண்டும் உடனடியாக அங்கு இருள் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கிறது. என்றும் இருள் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்க முடியும். இதை முதலில் ஆழ்ந்து மனதில் வையுங்கள். இந்த உள் பார்வை உங்களுக்கு கிடைத்தால்தான் இந்த உலக வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட இறைவனை உங்களால் தேட முடியும். இல்லை என்றால் நீங்கள் ஆன்மீகத்தில் சாதகனாக தேடுபவராக நடிப்பீர்கள், பாசாங்கு செய்வீர்கள், பாவ்லா செய்வீர்கள். உங்கள் உலகம் மொத்தத்தையும் உங்கள் ஆசைகள் அனைத்தையும் உங்களுடன் கொண்டு வருவீர்கள். மக்கள் ஏன் கடவுளை பற்றியும் சொர்க்கத்தை பற்றியும் நினைக்கிறார்கள்? எல்லாம் பயம் காரணமாக தான். அவர்களுக்கு கடவுளை, சொர்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையெல்லாம் ஒன்றுமில்லை. அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் அதிகாரம், அந்தஸ்து, செல்வம், சொத்து, சுகம், இவ்வளவுதான். அவர்கள் மரணத்தைக் கண்டு அஞ்சி நடுங்குகிறார்கள். அந்த பயம் மற்றும் வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற பேராசை காரணமாக தான் அவர்கள் கடவுளை வழிபடுகிறார்கள். ஆனால் ஆசையின் அடிப்படையில், அச்சத்தின் அடிப்படையில் செய்யப்படும் இறை வழிபாடு வழிபாடே இல்லை. உண்மையான வழிபாடு என்பது மனதில் பொங்கி பீரிட்டு எழும் நன்றி உணர்வால் ஏற்படுகிறது. பயத்தாலும் பேராசையாலும் அது எப்போதும் ஏற்படுவது இல்லை. உண்மையான வழிபாடு உண்மை மேல் உள்ள காதலால் ஏற்படுகிறது. அப்படி காதலிக்கப்படும் உண்மை எதுவாக எந்த பெயரில் இருந்தாலும் சரி, அதுதான் உண்மையான வழிபாட்டுக்கு வித்து.
அப்படி இல்லாவிட்டால் உங்களுடைய இந்த உலக ஆசைகளை நீங்கள் சொர்க்கத்தின் மேல் திணிப்பீர்கள். கொஞ்சம் விட்டால் கடவுளின் மீதும் கூட திணிப்பீர்கள். இது அற்புதமான ஓஷோவின் சிந்தனை அன்பு நேயர்களே. ஆம், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மீண்டும் இந்த பதிவை நான் வாசிக்க நீங்கள் கேட்டும் பாருங்கள். உங்களுக்கு அந்த மாயை திரை விலகிவிடும் அன்பு நேயர்களே. இப்படியான ஒரு அற்புதமான ஓஷோவின் சிந்தனையோடு நான் சந்திக்கிறேன். இந்த உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை நிகழ்ச்சி பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள் அன்பு நேயர்களே. உங்களுடைய அற்புதமான அற்புதமான பதிலையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.